திரு ஓம் பிரகாஷ், ஆளுநர் முதல்வருடைய கருத்தை எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு ஒரு தலித் இளைஞனை இப்போ, அதாவது ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி திமுக சேர்ந்த ஒரு பஞ்சாயத்து தலைவர் அடிக்கிறார். அவர் பேர் மாணிக்கம். அடிச்சு அவர் இப்போ வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு அவர் இப்போ ஜெயில் அடைச்சிருக்கார். கோயில் போனதுக்காக ஒரு தலித் இளைஞனை தாக்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், சிறுநீர்னு ஐயா பேசினார். அதே மாதிரி சிறுநீர் பற்றி பேசும்போது இப்போ இந்த பொங்கலுக்கு ரொம்ப நாள் நான் பின்னாடியும் போல, ரொம்ப வருஷம் பின்னாடியும் நான் போக விரும்பல. இந்த பொங்கலுக்கு பதினாறு வயசு பையன் மதுரைக்கு வரான். அவன் ஊரில் வேலை செஞ்சுட்டு மதுரைக்கு வரான். அவன் வந்து தலித்துன்னு ஒரே காரணத்துக்காக அவன் அடிச்சு அவன் மேலே சிறுநீர் கலைக்கிறாங்க. அதனால திரும்பி எஸ்சி எஸ்டி பிரச்சனை ஆறு பேர் அதுக்காக இதுல சிறைக்கு அடைப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து நடக்குது. மூணாவது விஷயம், அதாவது இந்தியா ஃபுல்லாக வச்சு பேசும்போது சுந்தரவன வனம்னு ஒரு இது காட்டுக்குள்ள ஆறாயிரம் தலித் இளைஞர்கள் இளைஞர்கள் மக்கள் வந்து ஒரு நாற்பது வயசு உட்பட்டவங்க வந்து வெஸ்ட் பெங்காலில் கொல்லப்பட்டாங்க. ஆறாயிரம் பேர் அசாமில் சேர்ந்து இள பொதுமக்கள், தலித் பொதுமக்கள் மொத்தமே ஆறாயிரம் பேர் சுந்தரவனம் அப்படின்ற கொலை பண்ணி புதைச்சிருக்காங்க வெஸ்ட் பெங்காலில்.
ஆறாயிரம் பேர் கொலை பண்ணியிருக்காங்களா? ஆறாயிரம் பேர் எப்ப
அது வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி பிரிவில் தான் நடந்தது.
எப்ப அந்த முப்பத்தி மூணு வருஷமுமா முப்பத்தி நாலு வருஷமும் சேர்த்து சொல்றீங்களா?
ஒரு இல்லை ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், இருபது
ஜோதிர்பாஸ்.
ம் ம் ம்
வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்த சம்பவம். ஏன்னா வரலாறுல இவ்வளோ சொல்லும் போது இதே சிறுநீர் பிரச்சனை தமிழ்நாட்டிலே நடக்குது, இதே கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு இப்போ இருக்குமே மாணிக்கம்ன்ற ஒரு தலைவர் வந்து நடத்திருக்காரு.
ம் ம்
ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்கு. நம்ம மற்ற ஸ்டேட்ஸ்லாம் போய் பார்த்து மத்திய பிரதேச என்ன நடந்தது, வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் வந்து உத்தரப்பிரதேச என்ன நடந்தது நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். நமக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நமக்குள்ளே இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கு, நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அதே மாதிரி தலித் சமுதாய தலைவராக கருதக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார்கள், கடுமையாக தாக்கி கொல்லப்பட்டார்.
ம்
இவ்வளோ பிரச்சனை இங்கே இருக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்ஆர்சிபி சொல்லியிருக்காங்க, என்சிஆர்பி, அதாவது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ சொல்லியிருக்காங்க.
ம்
போன ஆண்டு இறுதி டிசம்பர் நவம்பர்ல நாற்பது சதவீதம் தலித்தை தாக்கப்படுற வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டில்.
ம் ம்
கடந்த இரண்டு ஆண்டுகள்ல மொத்தம் நாற்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனை தலித் சமுதாய மக்களுக்கும் இளைஞருக்கும் நடக்கும்போது இந்த இடத்துல ஒரு தலித் தலைவராக, ஒரு சிஎம்மா, ஒரு முதலமைச்சராக வரது என்ன தப்பு அப்படின்னு ஆளுநர் கேட்கிறாரு.
ம் இல்லை, அந்த கேள்வியில் நியாயமான கேள்வி. இப்போ நீங்கள் பட்டியலிடுறது மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படணும், அது அது வேற விஷயம், அதுக்குள்ள யாரும் போகல.
ம் ம் ம்
ஆனால் இதை சொல்வதற்கு உங்களுக்கு தார்மீகம் இருக்கா? இதை சொல்வதற்கு ஒரு சரியான ஒரு கருத்தாக்கம் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறதான் இங்கே எதிர்கேள்வி.
அது இதே கருத்தை திமுக கூட்டணியில் இருக்க ஒரு கட்சியோட சேர்ந்த இன்னொருத்தர் நபர், பொதுச்செயலாளர் ஒரு நபர் சொல்லும் போது அது தப்பாக தெரியல.
ஆ ம்
அந்த கட்சி தலைவர் சொல்லும்போது தப்பா தெரியல. இது ஒரு ஆளுநர் சொன்னா என்ன தப்பு? அதுவும் அவர் வந்து குறிப்பிட்டு தான் சொல்றாரு.
ஆ அதுதான் உங்களுக்கு உள்நோக்கம், அவங்களுக்கு உண்மை நோக்கம் அப்படிங்கிற டிஃபரன்ஸை சொல்றாங்க அவங்க.
இதே மாதிரி கேரளால இல்ல இல்ல நீங்க ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை ஒரே பொருள் தான்.
ம்
அதுல வந்து யார் சொன்னா என்ன, ஒரு பொருள் நல்ல பொருளா இருந்தா நல்ல பொருள் எடுத்துக்கோங்க.
ம்
அவர் இன்னொன்னு கோட் பண்ணி தான் சொல்றாரு. கேரளால இதே மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு சிஎம் தான் வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் மாறுச்சுன்னு சொல்லி கோட் குறிப்பிட்டு அதையும் வச்சு சொல்றாரு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வரும்போது இது பல மாநில எஸ்சி எஸ்டி பீப்புள் சிஎம் ஆயிருக்காங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் சிஎம்மா ஒருத்தர் வரும்போது, தலித் சமுதாயத்தை வரும்போது தலித் சமுதாயம் மேலே வருவாங்க, அவங்க படிப்புலையும் உயருவாங்க, மற்ற பதவியிலையும் உயருவாங்க சொல்லி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ம் இல்லைங்க, நான் மறுபடியும் சொல்றேன்.
ஆனா திரு ஆளுநர்களுக்கு என்ன தெரியலன்னா இங்க வந்து திமுக ஆட்சியில திமுக அரசாங்கம் வந்து ஒரு பொது தொகுதியில ஒரு தலித் சமுதாயத்தை எக்ஸ்ட்ரா ஒரு சீட் கொடுக்கறதுக்கே எங்க பால் மாறுவாங்கன்னா ஆளுநர் தெரியாம இருக்கு.
ம் ம்
அதனால தெரியாம இவ்வளவு கருத்தை அவர் பேசியிருக்காரு.
ம்
கடந்த எம்பி எலெக்ஷன்ல மொத்தம் பாத்தீங்கன்னா நாற்பது இடத்துல திமுக ஜெயிச்சாங்க.
ம் ம்
அது ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சு ஜெயிச்சாங்க. ஆனா கொடுத்த சீட்டு தலித்துக்கு, அது பட்டியலினத்துக்கு ரெண்டு சீட்டு தான்.
ம்
அது ஜெயிக்க போவாங்க. ஜெயிச்சது மொத்தம் நாற்பது, அதுல ஜெயிச்சது ரெண்டு பேர் தான். ஆனா கொடுத்ததே ரெண்டு தான்.
ம்
அதே நீங்க இப்போ bjp ஆட்சி பாத்தீங்கன்னா
இல்லைங்க, அவங்களுக்கு தான் தனி தொகுதி இருக்கு, அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் இயல்பா கிடைச்சுதான் நாங்க ஆகும்.
தனி தொகுதி தாண்டி தாங்க, அதுதானே திருமாவளவன் எங்க அண்ணன் திருமாவளவன் கேட்டுட்டு இருக்காரு,
நீங்க எப்படி பொது தொகுதியில பொது தொகுதியில
சரி, நீங்க பொது
கேட்டுட்டு இருக்காங்க.
நிக்கணுங்கிறீங்களா?
அதே
தொகுதியில கொடுத்தா ஒரு
சரி,
மாதிரி நான் இருங்க, நான்
தொகுதி
ரைட்.
முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். அதே மாதிரி ஐயா சொன்னாரு எழுபத்தி ஏழு எம்பி வந்து
இல்ல இல்ல அதான் நானும் கேட்க வந்தேன். இல்ல இல்ல நீங்க சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அப்படி பொது தொகுதியில எத்தனை தலித்துகளை நிறுத்தி அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க?
அந்த மாதிரி ரெப்ரஸன்டேஷன் இப்போ பீப்புளால் வின் ஜெயிக்கப்பட்ட ரெப்ரஸன்டேஷன் எம்பி வந்து தலித்ல யார் bjp எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன எழுபத்தி ஏழு பேர் சொன்னாருங்க பார்த்தீங்களா?
இல்ல இல்ல பொது தொகுதி
இல்லை எழுபத்தி
இல்ல இல்ல பொது தொகுதியில் அப்படி தலித்துகளை பட்டியலினத்தவரை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சது இருக்கா?
பொது தொகுதியில
இல்ல தமிழ்நாட்டுல ஜெயிக்கல, சோ அதனால நிக்க வச்ச அந்த நிகழ்வெல்லாம் இருக்குதான்னு கேட்கிறேன்.
இருக்கு, கண்டிப்பா இருக்கும். இல்லாம இத்தனை பத்து மினிஸ்டர்ஸ் கிட்ட
எங்க இருக்கும்னு கிடையாது,
இருக்கும் இல்ல இருக்கும் இல்ல
ம்
நீங்க கான்கிரீட்டா சொல்லுங்க. ரெண்டு பேரும் திமுக சொன்னீங்க, ஓகே, அது அது அடிப்படையிலே அதுக்கு அந்த கணக்கு வராது.
ம் ம் ம்
நீங்க எந்த அடிப்படையில நீங்க இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? போற போக்குல எப்படி சொல்ல முடியும்?
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல சொல்லட்டும்.
சொல்லுங்க.
சார் பல மாநிலத்தில் சிஎம் இருக்கும் எடுத்து போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த தரவை நான் உங்களுக்கு சொல்ல ரெடி, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் ஓகேங்களா?
ம்
நான் சொல்றது அந்த எழுபத்தி ஏழு சொன்னார் பார்த்தீங்களா ஐயா, நீங்க அது முரண்பாடு கட்டுறீங்க.
ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு பழைய வரலாறு நினைவு இருந்தால் நான் சொல்கிறேன்.
ம்
டாக்டர் கிருபாநிதினு தமிழ்நாடு பாஜக தலைவராக அவர் இருந்தார்.
ம் ம்
அவர் பதவியிலிருந்து விலகும் போது எப்படிப்பட்ட குற்றச்சாட்டை யாரு மேல என்ன சொல்லிட்டு பதவி விலகலான்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் ம் சார் இதே மாதிரி திமுக இருந்து கலைஞர் பிரிவுல இருந்து விலகும் போது நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அந்த சைடு உதாரணம் சொல்லி இந்த சைடு உதாரணம் ஏகப்பட்டது இருக்கு.
போகட்டுங்க, போகட்டு, பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன், ஒன்றும் இல்லைங்க, நான் இன்னைக்கும் சொல்றேன், அவங்களே கேட்குறாங்க கூட்டணி கட்சியில வேங்கை வயலா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் திரு கே பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் இருக்கும்போது போன மாசம் கேட்டாரு, தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் நடக்குது, பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி சாதி சமயம் சார்ந்த பல விரும்பத்தகாத நிகழ்வு நடக்குது, கண்டிச்சு பேசுறாங்க.
ம் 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 ம்
ஊடகங்களும் கேட்குறோம், நானும் பல விவாதங்களை கேட்டிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்றீங்கல்ல, இதே மாதிரி தமிழ்நாடு பாஜகல டாக்டர் கிருபாநிதி என்ன காரணங்களை சொல்லிட்டு அவர் வெளியே போனார், பதவியிலிருந்து விலகி போனார் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கா?
ம் ம் ஆமா சார், அவர் சொன்ன காரணம் மாரி இங்க பல விஷயம் நடந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் நடக்கிற விஷயம் தான் இது, சரிங்களா?
தாராளமா கேளுங்க.
அந்த மாதிரி நடக்கிற விஷயத்த நம்ம பெருசா எடுத்து சொல்லும்போது கருணாநிதி அவர்
அதை சொல்வதற்கு
அதை சொன்னவர்
திரு கலைஞர்,
பாஜகவுக்கு பாஜகவுக்கு
தலைவருங்க, பாஜக தலைவர்.
அதுதான் சார், திரு கலைஞர் அவர் இருக்கும் போது அவர் கூட கொள்கை பரப்பு செயலராக இருந்தவர் திரும்பி கலைஞருக்கு அப்புறமா குடும்ப ஆட்சி வந்துருச்சுன்னு சொல்லி வெளில வந்து ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு.
பாஜகவுக்கு அந்த தார்மீகம் இருக்கா? ம்,
இனிமே ஒவ்வொரு கட்சியிலும் வெளில வந்து இப்ப குறை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நான் தான்
ஜாதி
ராஜ்
சொல்றேனேங்க, இப்ப இங்க யாரும் திமுகவை
ரீதியாக
ம்
காப்பாத்தணுங்கிற கடப்பாடே கிடையாது. நீங்க தாராளமா என்ன வேணா கேள்வி கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதை சொல்வதற்கான தார்மீகம் உங்களுக்கு இருக்கா? உங்க கட்சி கட்டமைப்பு அந்த மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறதா நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக, ஏன்னா பத்து உறுதியாக இருக்கு.
உறுதியா உறுதியா
ஏன்னா பத்து தலித் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க இந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ்ல. நான் சொல்றது இந்த கேபினெட் மினிஸ்டர்.
ம், ரைட்.
அதே மாதிரி எழுபத்தி ஏழு எம்பி சொன்னீங்க பாத்தீங்களா, அது நூத்தி முப்பத்தி ஒரு எஸ்சி எஸ்டி இது கான்ஸ்டியூஷன் இருக்கு, தனி தொகுதி இருக்கு.
ம் ம்
அதுல வந்து எழுபத்தி ஏழு வந்து என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க.
ம் ஓகே.
காங்கிரஸ் ஜெயிச்சது வெறும் ஒன்பது சீட்டு தான். மக்கள் பிரதிநிதியும் எழுபத்தி ஏழு பேர் வந்து bjp சார்ந்தா உள்ள போயிருக்காங்க. இதே நம்ம மக்கள் காட்டுது bjp வந்து ஒரு தலித் சமுதாயத்துக்கு ஏற்றுதான் நடத்திருக்காங்கன்னு.
ம்
இது ஒரு பெரிய முரண்பாடா
ம்
அதாவது இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம்.
எடுத்து வச்சு நம்ம சொல்றதுக்கு இங்க எதுவுமே கிடையாது.
என்னங்க அப்படி பார்த்தா
எழுபத்தி ஏழு எம்பினா இரநூத்தி நாற்பதில் எழுபத்தி ஏழு என்பது கிட்டத்தட்ட மூணில் ஒன்று.
ம்
ம்
அதாவது இந்தியா முழுவதும் bjp இரநூத்தி நாற்பது சீட்டில் ஜெயிச்சிருக்கா.
ம்
எண்பதுனா எக்ஸாக்டாக மூணில் ஒன்று, எழுபத்தொன்னுனா மூணில் ஒன்றுக்கு கொஞ்சம் கம்மி.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், அப்படி ஜெயிச்சிருக்குங்கிறது உண்மையா? பார்வையாளர்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் சொல்ற தனி தொகுதி நூத்தி முப்பத்தி ஒண்ணு இருக்கு.
அவர் சொன்னதை அவர் சொன்னதை
அந்த தனி தொகுதி நூத்தி முப்பத்தி ஒண்ணுல எழுபத்தி ஏழு தொகுதியில bjp தான் ஜெயிச்சிருக்கு. ஒன்பது தொகுதியில தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு பேச்சுக்கே வச்சுக்கிட்டாலும்
ஒரே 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 இல்லை இல்லை
சரி,
காங்கிரஸ் தான் வந்து சமூக நீதி சமூக நீதி
இல்லை இல்லை ஓம்குமார் ஓம்குமார் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்.
ஓம் பிரகாஷ். ம் ம்
நீ ஓம் பிரகாஷ் ஓம் பிரகாஷ் உங்கள்கிட்ட நான் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறது, இப்போ ஜெயிச்சிருக்க bjp எம்பிக்களில் அதாவது மூணு பேர் ஜெயிச்சா அதில் ஒருத்தர் தலித்தா
ம்
ம்
அப்படி இருந்தால் தானே. இரநூத்தி நாற்பதில் எழுபத்தி ஒன்றுங்க, எண்பதுனா எக்ஸாக்டாக மூணில் ஒரு பொண்ணு ஒன்று, ஒம்பது தான் குறை.
ம் ஆமா. ம் ம்
மூணில் ஒருத்தர் bjp எம்பியில் மூணில் ஒருத்தர் வந்து எஸ்சியான்னு கேட்குறேன்.
ஆ எஸ்சி எஸ்டி சேர்த்து நான் சொல்றேன். எஸ்சி எஸ்டி பழங்குடின்னு சேர்த்து சொல்றேன் நான்.
சரி சரி, ஓகே ஓகே,
ஆ
எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க,
ரைட்.
ரெண்டும் சேர்த்து எஸ்சி எஸ்டி ரெண்டும் சேர்த்து எழுபத்தொன்று.
சேர்த்து எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க இப்போ எம்பியா கரண்ட்ல.
ம் ரைட், ஓகே. அப்போ தலித் மக்கள் bjp பக்கம் இருக்காங்க.
காங்கிரஸ்ல எவ்வளோ இருக்காங்க?
ஆ ரைட்,
காங்கிரஸ்ல ஒன்பது பேர் ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஏங்க காங்கிரஸை பேசுறதுக்காக நான்
அப்ப எவ்வளோ விழுக்காடு?
ஆ
வந்திருக்கேன்.
எவ்வளோ விழுக்காடு?
நீ இல்லை, நீங்கள் பொய் சொல்றீங்கன்னு சொல்கிறேன்.
இல்ல இல்ல
சரி,
நீங்க
பொய் இல்ல சார், நான்
ஓகே
உங்களை இல்லை உங்களை இல்லை, நீங்கள்
தெளிவா சொல்றேன்.
ஓகே, ரைட் ரைட்.
அவர் சொன்னதை தான் எடுத்தீங்க. நான் அவரை தான் பொய் சொல்கிறாருன்ற அவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
வர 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 திரு ஓம் பிரகாஷ் நிறைவு கருத்து.
அண்ணா சொன்னாரு யூபியில இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு. அண்ணனுக்கு ஒரு நினைவு ஊத்துறேன். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யூபி உத்தரப்பிரதேச ஆண்டது பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவும் அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவ் தான்.
ம்
கடந்த பத்து வருஷம் தான் bjp ஆட்சி போகுது.
ம்
ஸோ அங்க நடந்த நிறைய பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா இங்க சீர்த்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இவ்வளவு சொல்றீங்களா பெரியார் மண் இங்க எதுவும் நடக்காதுன்னு, அந்த பெரியார் மண்ணில் ஏன் இன்னும் எஸ்சி எஸ்டின்னு ஒரு ஒரே ஒரு குற்றச்சாட்டுக்காக அந்த பிறப்பின் அடிப்படையில அவர் மேல சிறுநீர் கழிக்கிறாங்க. இன்னுமே அந்த பிரச்சனை எங்க நடந்துட்டு இருக்கு? உங்க பெரியார் மண்ணில் ஏன் அந்த பிரச்சனை நடக்குது? அதுதான் என்னோட கேள்வி அண்ணனுக்கு வைக்கிறேன். அதே மாதிரி சொன்னா கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாதுன்னு இப்போ இருக்குமே அவர் சொல்றது ஓகே, அவர் சொல்றது அக்செப்டபிள் தான். ஆனா ஒன்ஸ் bjp இங்க ஜெயிக்க ஆரம்பிச்சு ஜெயிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க நடத்துற மாதிரி ஒன்னு dmk வரும், அடுத்த admk வரும், அப்படி மாறி மாறி வராது. எப்படி bjp ராஜஸ்தான்ல ஆட்சி வந்தாலும் ராஜஸ்தான்ல ஃபுல்லா ஆட்சியில் இருக்காங்களோ, குஜராத்ல ஆட்சி வந்தா குஜராத்ல ஃபுல்லா ஆட்சி இருக்காங்களோ, எப்ப தமிழ்நாட்டுல அவங்க கால் ஊன்றாங்களோ தமிழ்நாட்டுல முழுமையாக bjp ஆட்சி மட்டும்தான் இருக்கும், மாறி மாறி இங்க வந்துட்டு இருக்காது.
எப்படி அப்படி நம்பிக்கையா சொல்றீங்க?
அது கூட அது bjp கொடுக்குற இப்ப dmk இருந்து டி admk மாத்தி போடுறாங்கன்னா அது வந்து dmk இருந்து அதிருப்தி, எங்களுக்கு அதிருப்தி இருக்கு, நாங்க admk ஓட்டு போறோம்னு சொல்றாங்க.
ம்
இப்படி மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. ஆனா மத்த ஸ்டேட்ல bjp இருக்க ரூலிங் பார்ட்டில பாத்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், இந்த மாதிரி மத்திய பிரதேச எடுத்துட்டீங்கன்னா தொடர்ந்து bjp ஆட்சி நடக்கும். அதே மாதிரி எப்ப இங்க bjp பலமா காலுண்டி வருகிறதோ அப்ப வந்து bjp தொடர்ந்து இங்க ஆட்சி வரும்.
ஏன் காலூன்றலாம் நினைக்கிறீங்க?
அது காரணம் வந்து இது வந்து ஒரு வந்து ஒரு சொல்லால் ஒரு அதாவது இங்க வந்து வாய்மைன்னு சொல்லுவாங்க.
பாசிட்டிவ் ஓட்டு.
அண்ணா பேரஞ்சு அண்ணா சொன்னாரு, இங்க நீங்க எப்படி நீங்க இந்த வயசுல ஜெயிச்சீங்க, இவ்வளவு பேர் கூட்டணி வச்சீங்க, அதாவது பதினெட்டு கட்சி கூட்டணி வச்சுக்கின்னு ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில அண்ணா கிட்ட வந்து கேட்கும் போது வாய்மைன்னு சொன்னாரு. அது வாய்மைனா உண்மை கிடையாது, ஒண்ணு வாய், தன்னோட வாயும் தன்னோட மையம் என்னாரு. சோ இது வந்து பேச்சால உயர்ந்தப்பட்ட மண் இது. இங்க வந்து கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா அதன் தளம் உயர்த்தப்பட்டு அதனால கண்டிப்பா bjp ஒரு நாள் கண்டிப்பா ஆட்சி வரம்ப போகுது, வராம போக போறது கிடையாது.
ஏன் வலுவா காலூன்ற இல்ல, நான் ஒரு ஆரோக்கியமாவே கேட்கிறேன், ஏன் வலுவா காலூன்ற முடியல நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி வரும்போது கண்டிப்பா அதற்கான அதுதான் சொல்றேன். இது வந்து இவங்க சொல்ற பெரிய ஒரு தத்துவ ரீதியா உட்வாடுற ஒரு கட்சி இருக்குங்க. அந்த ரெண்டு கட்சி தவிர வேற யாரும் வர முடியாது. வேற யாரும் பெருசா ஆரிஜின் எடுத்து வரல. தேமுதிக வந்தார் விஜயகாந்த், கொஞ்ச நாள் உடல்நிலை சரியில்லாம வெளில வந்துட்டார். ஸோ இங்க என்னன்னா பேசிக்கா பாத்தீங்கன்னா இந்த மண் வந்து கொஞ்சம் சூ அரசியல் மண் வந்து சூடான மண் தான்.
ம் ம்
இங்க பொறுமையா தான் இங்க வர முடியும். ஆனா ஒன்ஸ் வந்துட்டா இங்க மாற முடியாது. அது காரணம் வந்து இத்தனை நாள் வந்து bjp னா ஒரு தீண்டத்தகாத கட்சியா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், ரொம்ப வருஷத்துக்கு நீங்க போகாதீங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே.
ம் ம் ம்
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பதினெட்டு சதவீதம் அவங்க கூட்டணி வச்சு வந்திருக்காங்க, பத்து சதவீதத்துக்கு மேல வந்திருக்காங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலே பதினெட்டு சதவீத கூட்டணிங்க.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து விஜயகாந்த் அங்க வந்து தலைமை தாங்கினாரு. இப்ப யார் தலைமை தாங்கினா என்டிஏக்கு?
ம் ம்
bjp தானே. அப்ப விஜயகாந்த் இருந்த ஃபேஸ் வேல்யூ எவ்வளோ, அவர் விஜயகாந்த் இருந்த பவர் எவ்வளோ, அவர் பெரிய ஒரு கட்சியா இருந்தாரு, மூணாவது பெரிய கட்சியா.
ம் ம்
நீங்க அதே இதயத்தை வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த எலெக்ஷன் கம்பேர் பண்ணவே முடியாது, அந்த எலெக்ஷன் இந்த எலெக்ஷனும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா இங்க எடுத்துட்டு வராங்க. ஆனா ஒன்ஸ் வந்து நிரந்தரமா bjp அடிச்சா எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்
அண்ணா வந்து கவுன்சிலரா இங்க கூட வரேன் அங்க வரேன் அவரையும் கேட்க.
ஓகே.